வேலை வாய்ப்பு பாருங்க. நிக்கான் டெக்ஸ்டைல் இந்த நிறுவனத்துல டிரைவர் எல்எம்பி கேக்குறாங்க. பாஜி வேலம்பாளையம் 24,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் பிராமிஸ் அப்பேரல் சமையல் வேலைக்கு 19,000 சம்பளம், கர்ணாங்காட்டுல தங்குற இடத்தோட. அடுத்து நிறைய செக்யூரிட்டி பார்த்துட்டு இருப்பீங்க. செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு A1 டெக்ஸ் ப்ராசஸ் அருள்புரத்துல தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம் செக்யூரிட்டி. அடுத்து மெரினோ கார்மெண்ட்ஸ் டிரைவர் பேட்ச் 23,000 சம்பளம், டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து எஸ்எம்எல் லேபிள் எலக்ட்ரீஷியன் கேக்குறாங்க, அவனாசிபாளையம் 34,000 சம்பளம். அடுத்து கேவிஆர் பில்டர்ஸ் டிரைவர் ஹெவி 15 வேலம்பாளையம் 26,000 சம்பளம். அடுத்து ஸ்ரீ சாய் டெக்ஸ் ப்ராசஸ் எலக்ட்ரீஷியன் 29,000 சம்பளம். அடுத்து எம்ஜி காட்டன் செக்யூரிட்டி திருமுருகன்பூண்டி 19,000 சம்பளம். அடுத்து பாருங்க, ரேணுகா ஹோம் இந்த நிறுவனத்துல செகண்ட் ரயில்வே கேட் கிட்ட சமையல் வேலை 18,000 22,000 சம்பளம். 711 குளோபல்னு சொல்லி delivery by ESI Kongu main road 20,000 சம்பளம். ஆனந்த் கோசரிஸ் சொல்லி டிரைவர் எல்எம்பி காந்தி நகர் குமார் நகர் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஹரி கிருஷ்ணா மெஸ்ன்னு சொல்லி அவனாசியில சமையல் வேலை 22,000 சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து இட்டன் ஐஎன்சி டிரைவர் பேட்ச் 24,000 சம்பளம். இந்திரா ஹோம் செகண்ட் ரயில்வே கேட் 18,000 சம்பளம். அடுத்து எஸ்ஆர் டேரஸ் டெலிவரி பாய்ஸ் வேலை வாய்ப்பு ராக்கியாபாளையத்தில் இருக்குது. Sri Amman cable network driver batch இருக்குது. Active code solutions delivery boys இருக்குது, 15,000 சம்பளம். பிராமிஸ் அப்பர்ல டிரைவர் எல்எம்பி இருக்குது, கர்ணாங்காடு 23,000 சம்பளம். மேகலா ஹோம் சமையல் வேலை இருக்குது, 20,000 சம்பளம். அடுத்து சோலா டயர்ஸ் டிரைவர் எல்எம்பி சிக்கனா காலேஜ் கிட்ட 22,000 சம்பளம். எக்ஸிமா ஷோரூம் housekeeping இருக்குது. Vision buying office driver LMV இருக்குது. எம்டிக்கு பர்சனல் டிரைவர் சிக்கனா காலேஜ் கிட்ட. அடுத்து ஜிகே கார்ஸ் டிரைவர் எல்எம்பி இருக்குது, கரும்பாளையம். அடுத்து Lakshmi Ganapathi textile driver delivery boys இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலை வாய்ப்பு. ஜிவிஎஸ் கால் பண்ணுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல நம்ம ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்வாங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆரோட நம்பர்லாம் இப்ப நான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர்லாம் உங்க மொபைல்ல ஹெச்ஆர் ஆதிரை, ஹெச்ஆர் சங்கீதான் போட்டு சேவ் பண்ணிக்கங்க. அவங்க கால் பண்ணும்போது எடுங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு அவங்க நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவுல நிச்சயமா கொடுப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.